அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV selvakumar அவர்கள் பார்த்தசாரதி திருக்கோவிலில் அன்னதான திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு அன்னதானத்தினை வழங்கினார். மார்ச் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அமாவாசை தினத்தை முன்னிட்டு தென் சென்னை வடகிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV selvakumar அவர்களின் மகள் தமிழ்ச்செல்வி மற்றும் மருமகன் அசோக் ஆகியோரின் ஏற்பாட்டின்படி தங்கத்தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் துவக்கி வைத்த கோவில்களில் அன்னதானம் வழங்கக்கூடிய திட்டத்தின் மூலமாக அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவினை வழங்கும் ஏற்பாட்டின்படி திருவல்லிக்கேணியில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோவிலில் அன்னதான திட்டத்தின் கீழ் அதற்கான செலவினை தொகையாக செலுத்தி அன்னதானம் வழங்கக்கூடிய நிகழ்வினை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV selvakumar அன்னதானத்தினை வழங்கினார்.
இன்று அமாவாசை முன்னிட்டு திருமிகு அருள்மிகு பார்த்தசாரதி கோயில் வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் வழங்கியிருக்கின்றோம். இந்த அன்னதான திட்டத்துக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் இருக்கின்ற போது ஆலையில் அன்னதான திட்டம் கொண்டு வந்தார். அந்த அன்னதான திட்டத்துக்கு உரிய தொகையை கட்டி எங்களுடைய மரும பிள்ளை அசோக் அவர்களும் என்னுடைய மகள் தமிழ்ச்செல்வி சார்பாக இன்றைக்கு பார்த்தசாரதி கோயிலில் இந்த அன்னதான திட்டம் எங்களுடைய சார்பாக வரக்கூடிய பக்தர்களுக்கு அறுசுவை சாப்பாடோடும் இனிப்போடும் வழங்கி இந்த நன்னாளில் இவருக்கு வழங்குவதிலே மிக்க மகிழ்ச்சியும் மிக்க ஆனந்தமும் படுகின்றோம். வரக்கூடிய பக்தர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேருக்கு மேல இந்த திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள பார்த்தசாரதி கோயிலில் உணவு வழங்குகின்ற உணவு சாப்பிடுகிறார்கள். அத்தனை பேருக்கும் எங்களுடைய சார்பாக உணவு வழங்கியிருக்கின்றோம். அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினும் வாழ்த்திலும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுமார் நூத்தி எண்பதற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு இனிப்புடன் கூடிய அறுசுவை உணவு இந்த அன்னதான நிகழ்வின் பொழுது வழங்கப்பட்டது. வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் தனது கரங்களாலேயே அன்னதானத்தினை RV selvakumar அவர்கள் பரிமாறினார். தொடர்ந்து அவர்களோடு அமர்ந்து அன்னதான உணவினை உண்டார். பொதுமக்கள் அனைவரும் தங்கள் இல்லங்களில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை முன்னிட்டு திருக்கோயில்களில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் பங்கு கொண்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானத்தை வழங்குவது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கண்ட கனவினை நினைவாக்கும் என அவர் கேட்டுக்கொண்டார்.